வணக்கம், நான் செந்தில் பேசுகிறேன். இந்த படம் வந்து Vanganna Vanakkanganna அப்படின்னு ஒரு காமெடி நிறைந்த படம். நான் அதில் ஒரு எம்எல்ஏவா நடிக்கிறேன். நல்ல வரவேற்பு, ஃபுல்லாக காமெடியாக தான் இருக்கும் நம்ம கேரக்டர் போகிறோம். என் கூட சேர்ந்து சுந்தர் ஹீரோ நடிக்காரு. அப்புறம் மற்றவர் பாபு, எல்லா எல்லா ஆர்டிஸ்டும் நடிக்கிறாங்க. இந்த படம் இயக்குனர் டைரக்ஷன் ராஜ் கண்ணாயிரம் அவர் இயக்கம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கதாநாயகன், வசனம், கர்த்தா எல்லாமே சுந்தர் அப்படின்னு இந்த ஹீரோவை இது பண்ணியிருக்காரு. மற்றும் எல்லா பேரும் நடிக்கிறாங்க. இதில் இந்த படம் முழுக்க முழுக்க மணிமேகலை லட்சுமணன் இவர் தான் என்ஜினியர். இங்கே வீடுகள்லாம் கொடுப்பாரு. அவர் இப்போ தான் முத முத இது பண்ணிருக்காங்க, படம் எடுக்கிறாரு. அடுத்தாப்புல இந்த சுந்தர் அவர்கள் மனைவி யாஜ் பேகம், யாஜ் பேகம் தானே, யாஸ்மின் பேகம், எல்லாம் ஒன்று தான்.
யாஸ்மின் பேகம், எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமாம், யாஸ்மின் பேகம் எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க நல்லா காமெடி படம். அதாவது மனுஷன் இருக்கும்போது இப்போ உங்களுக்கு தெரியும், வீட்டு வாடகை, அந்த வாடகை, இது அது இது எல்லாமே ஏறி போச்சு. இதனால மக்கள்லாம் வந்து கவலையில இருக்காங்க. அவங்கள வந்து சிரிக்க வைக்கணும், அதுதான் இந்த கதையில. இதுல இசை வந்து ஜோசப், மற்ற டெக்னீஷியன் மச்சானாக ஒருத்தர் நடிக்கிறாரு. இவர் தான் விஜயராம், எனக்கு மச்சான் நடிச்சிருக்காரு. எம்எல்ஏ என் கேரக்டரு, எனக்கு பியோவா ஒரு பாபு ஜோசியரா வருவார். இவர் இப்பதான் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. வாழ்க வளமுடன், நல்லா இருப்பா. இந்த படம் பார்க்கறவனுக்கு மனசு நிம்மதியா போலாம். ஏன்னா வாழ்க்கை பூரா ஆஹ் வீட்டு வாடகை ஏறி போச்சு, பிள்ளைக்கு பீஸ் கட்டணும், அது கட்டணும், இதுக்குன்னு ஜனங்க வந்து ரொம்ப குழப்பமா இருக்காங்க. அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு தான் இந்த படம் உங்களுடைய வந்திருக்கு. வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. இதுல வந்து நம்ம ப்ரொடியூசர் வந்து லட்சுமணன் அவர்களும் இன்னொரு யாஸ் யாஸ்மின் பேகம் அவங்களும் தயாரிச்சிருக்காங்க.
யாஸ்மின் பேகம்.
படத்துல வந்து நல்லா இருக்கும். அதான் வாங்கண்ணா வணக்கங்கன்னா நீங்க தேட்டருக்கு போய் பாருங்கன்னா அப்புறம் ரிசல்ட் தெரியும்ண்ணா. வணக்கம் வணக்கம்.
அதாவது இந்த படம் வந்து வாங்கண்ணா வணக்கங்கண்ணா கூடிய விரைவில் சீக்கிரம் ரிலீஸ் ஆகும். மக்களாக நீங்களும் ப்ரெஸ் மீட்டர்ஸ் மீடியா நீங்களே எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தேட்டரில் வந்து எல்லாரும் வந்து பாருங்கள். அது வந்து சம்மர் சீசன் கிட்ட தான் வந்து ரிலீஸ் ஆகுது. நீங்கள் உங்களோட உழைப்பு உழைப்பு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு எனக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அடுத்த படத்துக்கும் இதுக்கப்புறம் இன்னும் நிறைய காமெடி படம் நான் எடுப்பேன். உங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக எனக்கு வேணும். உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
டைரக்ஷன் பேஸ் நம்புறீங்களா, ஆர்டிஸ்டோட பெர்ஃபார்மன்ஸ் நம்புறீங்களா?
இது வந்து ஸ்டோரியும் நம்புகிறேன். செந்தில் சார் முழுக்க முழுக்க நல்லா நடிச்சுக்கிட்டு அதே நம்புகிறேன். ஹீரோ ஹீரோ வந்து சுந்தர் என்ன, அவருடைய நிறைய வந்து யூடியூப் சேனல்ஸு, நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய பண்ணியிருக்கார்.
அவர் ஃபர்ஸ்ட் படமா?
இல்லை, அவர் வந்து நிறைய இதுங்களை நிறைய பண்ணியிருக்கார். என்ன ஃபர்ஸ்ட் படம் ஹீரோ நிறைய பண்ணியிருக்காரு.
இல்ல, படம் ஃபர்ஸ்ட் படம் தான். ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து நிறைய பண்ணியிருக்கேன். ஷார்ட் ஃபிலிம், விளம்பர படம் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
மெயின் ஸ்ட்ரீம்ல முதல்ல வாட்டியா?
அபிநயஸ்ரீன்றது ஹீரோயின், அவங்கள வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிமு, யூடியூப் சேனல் நிறைய அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்களோட நம்பிக்கை. டைரக்டர் ராஜகண்ணாயிரம் அவர் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம் முழுக்க முழுக்க இப்போ நான் கொடுத்த வந்து அவர் ஃபர்ஸ்ட் படம் என்னுடைய இது ராஜகண்ணாயிரம் டைரக்டர்.
ஓகே சார், இப்போ நீ சொன்னது ஹீரோ ஹீரோயின் டைரக்டர் எல்லாருமே புது புதுசாக வந்தாங்களா?
ஆமாம்
அவங்க முன்னாடி ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல பண்ணி வந்தாலும் சினிமாவில் ஃபர்ஸ்ட்டாக வராங்களா?
ஆமாம்,
இவங்களை நம்பி படம் பண்ணலாம்னு எப்படி முடிவு பண்ணீங்க?
இன்னைக்கு அதான் நான் புதுமுகமாக போட்டு நிறைய போயிட்டு இருக்கு. என்ன அது இல்லாமல் இவர் வந்து நான் மெயின் ரோலை வந்து இப்போ எம்எல்ஏ செந்தில் நடிக்கிறன்றதுனால எல்லாரையும் நம்பி தான் ஆகணும்.
இவங்களை ஏதாவது ஸ்பெஷாலிட்டிஸ் பண்றீங்க? இப்போ டேரக்டரோட இவர் ஸ்பெஷலாக இருக்காருன்னு
ஆமாம், அத அதாவது எப்படின்னா அருணாச்சலம்ன்றது அருணாச்சலம் ரஜினி படம் ஒன்று வந்தது, உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அதில் வந்து அருணாச்சலம், அதில் வந்து செந்தில் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அதை வச்சு இதை உல்டா பண்ணி தான் வந்து இவர் எம்எல்ஏ அருணாச்சலம் பேரை வச்சு
அந்த கேரக்டர் வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த.
ஸ்பேர் ஆகிட்டு என்ன தூக்கி விட்டது.
ஓகே ஓகே, அந்த கேரக்டரோட சாம்
ஆமாம்,
ஆனால் டைட்டில் வந்து வாங்க வணக்கம் விஜய் படம் டைட்டில் வச்சிருக்கீங்க, அது ஏன் வச்சிருக்கீங்க?
வாங்கன்னா வணக்கங்கண்ணா. இது அதாவது இது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கட்டுமே, வாங்கினா வணக்கம்னா பாட்டு என்ன டைட்டில் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கட்டும்.
விஜய் படத்தோட பாட்டு.
அதாவது ஒண்ணுமே தெரியாத ஒரு எம்எல்ஏக்கு வாங்கினா வணக்கம்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமா ஒரு நல்ல காமெடியாக கொடுப்பார். அது சூஸ் பண்ணோம்.
Okay okay.
படத்தோட ஒன்லைன் என்ன சார்?
அதாவது ஒன்லைன் எப்படின்னா ஒன்றும் தெரியாத இப்போ ஒரு ஏரியாவில் அவர் இருக்காரு, அந்த ஏரியா சுற்றி எத்தனை ஏரியா இருக்குன்னு அவருக்கு தெரியாது. அவர் எப்படி எம்எல்ஏ ஆனார்? எம்எல்ஏ ஆன அப்புறம் இதுவரையிலும் வந்து ஒரு யூடியூப் சேனலை பற்றி ஒன்றுமே தெரியாது. யூடியூப் சேனலை வந்து உன்னை பற்றி ஒரு தப்பாக ஒருத்தன் போட போறான்றது ஒரு யூடியூப் சேனலுக்காருக்கும் ஒரு எம்எல்ஏ கா செந்தில் அவருக்கும் நடக்கிற ஒரு இதுதான் காமெடி.
ஆக்சுவலி என்ன சொல்ல வரீங்க கதையில? என்ன என்டர்டைன்மெண்ட் வேல்யூ இருந்தாலும் ஒரு கருத்தும் இருக்குல்ல, எந்த படத்துல என்ன சொல்ல வரீங்க மாதிரி?
இன்னைக்கு உள்ள யூடியூப் சேனல்ஸ் எல்லாருக்கும் வந்து நம்ம நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுறோம், நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு நம்மளுக்கு எந்த பலன் கிடைக்குமா நான் சொல்லி எதிர்பார்க்குறோம். இதே வந்து செந்தில் வந்து நம்மளை பற்றி எதுவுமே போடலையே சொல்லிட்டு அவர் ஆர்வத்தில் இருப்பார்.
ஆ
என்ன அப்போ அந்த யூடியூப் சேனலில் ஒருத்தன் போட்டான், எவன்டா போட்டான்னு சொல்லிட்டு தூக்கி வாடான்னு சொல்லிட்டு தான் ஒரு கதை. அவரை லாஸ்ட்ல வந்து கிளைமேக்ஸ்ல வந்து பாராட்டுவார்.
ஓகே சார், இப்போ யூடியூப் சேனல்ஸ் தப்பாக நியூஸ் எல்லாம் போடுறாங்க, அதை பற்றி என்ன சொல்கிறாங்க?
அதெல்லாம் வந்து இதெல்லாம் தப்பாலாம் ஒன்றும் சொல்லலை.
இல்லை, நிறைய பேர் அந்த மாதிரிலாம் ஃபேக் நியூஸ் அந்த மாதிரி சொல்றாங்க. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
ஃபேக் நியூஸ் எல்லாம் அது ஃபேக் நியூஸ் எல்லாம் வந்து அது வரதெல்லாம் வந்து நம்ம தப்பான்னு சொல்ல முடியாது. நடக்கிற உண்மை என்னன்றவங்க போட போகிறோம், நடக்காதது வந்து நம்ம எதுவும் போட போகிறது இல்லைல்ல.
அதை மாதிரி விமர்சனம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
முழுக்க முழுக்க காமெடி படம்.
முழுக்க முழுக்க காமெடி, முழுக்க முழுக்க காமெடி. பட் ரொம்ப இது வந்து அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. இது எனக்கு செந்தில் வந்து அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தாரு. என்ன அவரே சொல்லுவார், என்ன லட்சுமணா இந்த படம் வந்து நல்லா வரும், நல்லா காமெடியாக இருக்குது, நான் நானும் எத்தனை படம் பண்ணியிருக்கேன், பட் இது வந்து முழுக்க முழுக்க எனக்கு காமெடியாக நீங்கள் பண்ணதுனால நல்லா வரும்னு சொல்லிட்டு அவரே ரொம்ப பாராட்டியிருக்கார்.
படத்தில் சாங்ஸ்
சாங்ஸ் வந்து மொத்தம் அஞ்சு சாங் இருக்குது. ஜோசப் சந்திரசேகர் சொல்லிட்டு மியூசிக் டைரக்டர் அவர் தான், பட் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு டென்ட் உள்ள அந்த இளைஞர்கள்லாம் வந்து நல்லா ஒரு குத்துப்பாட்டு மாதிரி நல்லா டூட் சாங்கு எல்லாமே தள்ள மாதிரி அஞ்சு சாங்
உங்களுக்கு இந்த படத்தில் பிடிச்ச சாங்கு
பிடிச்ச சாங்கு எல்லாமே சாங் பிடிச்சது தான்.
ஏதாவது ஒன்று யூனிக்காக
அதாவது எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சிட்டாருன்னும் போது எல்லாம் பாடிட்டு வருவாங்க. அது எப்படின்னா, எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாரு, எங்க ஊரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அதனால ஒரு குத்துப்பாட்டோட வரும்.
கொடுத்துருவோம்.
சார், ரிலீஸ் டேட் எப்போ?
Date of birth release date அதாவது மார்ச் ஏப்ரல்லாம் வந்து ஏப்ரல் லாஸ்ட்லாம் வந்து ரிலீஸ் ஆகிடும்.
Release date release date April last
April last release ஆகிடும். அதுதான்.
அருமை.
போதுங்களா?
ஓகே, எல்லாருக்கும் நன்றி. Okay, thank you.
இன்னும் செட்டு வரலாம்.
Okay.